வெளிப்படுத்தின விசேஷத்தில் சில விஷயங்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை இதெல்லாம் வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து எது எதெல்லாம் இப்போ நடக்கிறது, எது எதெல்லாம் அப்புறமா நடக்கிறது அப்படின்னு பகுத்தாராயிர அந்த ஆவி நமக்குள்ளே இருக்கணும். ரொம்ப முக்கியமாக வெளிப்படுத்தின விசேஷத்துடைய அந்த எச்சரிக்கைகள் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். நீங்கள் படிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. ம் ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். இது ரொம்ப எச்சரிக்கையான வசனம். அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்தால் வாதையை கூட்டுவார் அப்படின்னு இருக்கும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பத்தொம்போது மற்றும் இருபதாம் வசனங்களில் இது வருது. ம் இதுவும் வந்து பழைய ஏற்பாட்டில் ஒரு ஒரு இடத்துல நீதிமொழிகள் முப்பது ஆறில் சொல்லப்பட்டது. அது வந்து அடாப்டாக இருக்கின்றதை பார்க்குறோம். அவருடைய வசனங்களோடைய ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய் அப்படின்னு நீதிமொழிகள் உள்ள வந்தது. அப்படியே வந்து இங்கே வந்து வேறு வேறு விதமாக வருகிறது அப்படின்றத பார்க்குறோம். நம் நமக்கு என்ன ஜாக்கிரதை தேவை அப்படின்னா, நம்முடைய நாம் பார்க்க போகிற இந்த விஷயங்கள் வேதத்தின் மூலமாக அது வந்து விளக்கப்பட்டிருந்ததானால் அதை அப்படியே எடுத்துக்கொள்வோம். இல்லை என்றால் இது மற்றவைகளை நாம் ஒரு யூகமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் நிறைய புதைந்த விஷயங்கள் வரப்போகின்றன. அதனால் வந்து வேதத்தின் மூலமாக எதையெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து விளக்கி சொல்கிறேனோ அதை எடுத்துக்கங்க. மற்றபடி இதுவாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிற போது அதை வந்து take it with bucket of salt, not even a pinch of salt. ஒரு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கிறது எடுத்துக்காது உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன். எனக்கு நான் கற்ற வரையில், அதாவது நான் வெளிப்படுத்தின விசேஷம் மூலமாக கிறிஸ்துவுக்குள் வந்தவன், நான் கடந்த முப்பது வருடங்களாக வெளிப்படுத்தின விசேஷத்தை ஆராய்ச்சி செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு படித்த விஷயங்களில் எனக்கு கர்த்தர் எனக்கு பல டீச்சர்ஸ் மூலமாக சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு நான் அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணுறேன். இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் வெளிப்படுத்தின விசேஷத்தில். Because வேதம் ஆழமானது. அதனால் இன்னைக்கு நான் சொல்கிறது அறுதியிட்டு இதுதான் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க கூடாது. இது ஏன் அப்படின்னா நாம் குறைவுள்ளவர்கள், நாம் மனிதர்கள், நாம் குறைவுள்ளவர்கள். அதனால் நமக்கு தெரிஞ்சதை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நாளைக்கு அது வந்து வேறையாக இருக்கும் பொழுது அது வந்து வேறையாக இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் என்ன, நாம் குறைவுள்ளவர்கள் என்பதால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். சரி, வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் முழுக்க படிங்க ராஜி.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வஜ்ர கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று. அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன் முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். அந்த சிங்காசனத்தில் இருந்து முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்குக்கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது. அந்த சிங்காசனத்தின் மத்தியிலும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருந்தன. அவைகள் முன்புறத்திலும் பின்புறத்திலும் கண்களால் நிறைந்திருந்தன. முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கொப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகமுள்ளதாகவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகு சிறகுகளுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரும் அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கின்றவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள்.
சூப்பர். பரலோக தரிசனம் இதில் டீட்டெயில்டாக எழுதியிருக்கார் யோவான். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிங்காசனத்தை பார்க்குறா, சிங்காசனத்தை சுற்றி தான் எல்லாமே நடக்குதுன்னு பா நடக்குதுன்றதை பாருங்க. ஓகேவா? இதே போல் சிங்காசன தரிசனம் பழைய ஏற்பாட்டில் நிறைய இடத்துல சிங்காசன தரிசனத்தை பார்த்து பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். ஏசாயா, எசேக்கியேல், தானியேல், மிகாயா என்பவர்கள் சிங்காசன தரிசனத்தை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய ரெஃபரன்சஸ் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அந்த ரெஃபரன்சஸை தயவு செஞ்சு போய் படிங்க. படிக்கிற போது இதில் இதில் இருக்கிறதுக்கும் அதில் இருக்கிறதுக்குமான ஒருமைப்பாடு, அதாவது ஒற்றுமைகள் நிறைய இருக்கும், சிமிலாரிட்டிஸ் நிறைய இருக்கும். எஸ்பெஷலி எசேக்கியல்ல இருக்கிறதுல இருக்கிற ரெண்டுத்துலேயும் வந்து நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். எசேக்கியல்லையும் கேரூப் பற்றி இருக்கும், சேராஃப் பற்றி இருக்கும். அந்த அந்த ஜீவன்களும் இந்த ஜீவன் இங்கே இங்கே இருக்கிற ஜீவன்களும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. அதனால் this is if you wear a Old Testament goggles, இப்படி நீங்கள் பார்க்கணும். அந்த இந்த வசனத்தை ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இருக்கிறதையே தான் திரும்பி பார்க்குறாரு அப்படின்னப்போ ஏதோ புதுசாக எடுத்துகிட்டு வந்து யோவான் கொடுக்கல. ஏற்கனவே பல பரிசுத்தவான்கள் கண்ட பரலோக தரிசனத்தை இவர் இவரும் கண்டு அதை எழுதுகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். Nothing is new in under the sun அப்படின்னு சொல்லிட்டு சாலமோன் சொல்கிற மாதிரி, சூரியனுக்கு நூதனமானது ஒன்றுமில்லை அப்படின்னு சாலமோன் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் நமக்கு நமக்கு தெளிவாக கொடுக்க எழுதி கொடுத்துருக்கிறாரு. இதில் இருக்கிற அடையாளங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னாக நம்ம பார்ப்போம். சிங்காசனத்தின் சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். இவர் யார்? இவர் பிதாவாகிய தேவனா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவா, ஆவியானவரா? இந்த கொஸ்டின் எடுத்துட்டு வரும்போது திரியேகமாக இருக்கும் தேவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். திரியேகமாக இருக்கிறவர், ஆனால் அவர் முன்னாடி வந்து மெனோரா அப்படின்ற அந்த விளக்குல தீபமாக ஆவியானவர் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் இருக்கு. வீட்டிலிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல் பத்மராகம் ஒப்பாயிருந்தார். இது வந்து எசேக்கியேல்ல வர்றது பார்த்தீங்கன்னா சொகுசா நிறமாக இருந்தது அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து பார்வைக்கு வச்சிரக்கல், இவர்களுக்கு தெரிந்த கற்களை, அதாவது சொகுசா அப்படின்னா வந்து க்ளோயிங் மெட்டல் அப்படின்னு அர்த்தம். இந்த க்ளோயிங் மெட்டல் இவ எசேக்கியேலுக்கு தெரிஞ்சது க்ளோயிங் மெட்டல், இவருக்கு தெரிஞ்சது பத்மராகம் அப்படின்ற அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை பா பார்க்கறத வந்து இவங்க எழுதுறாங்க. ம் இந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். இந்த மூப்பர்கள் யார் அப்படின்ற கொஸ்டின்ல கொஸ்டின் வந்து அப்புறமா ஆன்சர் பண்றேன். Because இதுக்கான இது வந்து தேவ தூதர்கள் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இவைகள் வந்து பன்னெண்டு பேர் அப்போஸ்தலர்கள், பன்னெண்டு பேர் சர்ச்சுடைய எல்டர்ஸ், திருச்சபைக்கு லீடர்ஸாக இருந்தவங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இவர்கள் யார்? தேவதூதர்கள் இல்லை என்பதற்கு ஒரு ஒரு சில பாயிண்டர்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். இவர்கள் யார் என்பது ஆக்சுவலாக சொல்ல போனால் நமக்கு தெரியாது. ஆனால் இவர்கள் சபையில் ஒரு அங்கத்தினவர்கள் அப்படின்றதுக்கான ஆதாரம் அடுத்த அதிகாரங்களில் வருகிறது. பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது. இது கண்ணாடி கடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. It's crystal clear water பார்க்குறாரு. இந்த வாட்டர் எது எதை குறிக்கிறது? வா நீர் எதை குறிக்கிறது? திரளான தண்ணீர்கள் அப்படின்றது வந்து ரெண்டு விஷயத்த, ஒரு விஷயத்தை குறிக்கிறதாக வேதத்தில் இருக்கு. மக்களை குறிப்பதாக பின்னாடி வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே வரும். இந்த பாபிலோன் என்னும் வேசி வேசிக்கு கீழே இருக்கிறது வந்து திரளான தண்ணீர், திரளான மக்கள் அப்படின்னு. அது இங்கே கிடையாது. நீரை குறிக்கிறது வந்து தெளிந்த நீர், அது எந்த ஒரு குழப்பமும் இல்லாத, உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாதபடி இருக்கிற நீராக தேவனுடைய வார்த்தை அங்கே இதில் இருக்கும், பரலோகத்தில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இப்போ இருக்கிற கேள்விகள் எல்லாத்தையும் அங்கே வந்து நீங்கள் வந்து தீர்த்து கொள்ளலாம். இது இந்த கண்ணாடி கடல், தெளிந்த கண்ணாடி கடல், the crystal clear water depicts the word of God. தேவனுடைய வார்த்தை தண்ணீருக்கு ஒப்பிடப்பட்டு எபேசியர் நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் வரும். அதை நீங்கள் அப்புறமா போய் படிச்சு பாருங்க. ஓகே, முதலாம் ஜீவன் சிங்கத்துக்கு ஒப்பாக, இரண்டாம் ஜீவன் காளைக்கொப்பாக, மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகம் உள்ளதாக, நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாக இருந்தன. இந்த ஜீவன்கள் எதை குறிக்கின்றன அப்படின்னு பார்க்கிற போது இந்த நான்கு ஜீவன்கள் நான்கு சுவிசேஷங்களை குறிக்கிறதாக இருக்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். மத்தேயு இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக, யூதர்களுடைய ராஜாவாக எழுதுகிறார். மார்க் புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவை ஒரு ஊழியக்காரனாக எழுதுகிறார். மார்க் பத்து நாற்பத்தைந்து படிச்சீங்கன்னா அதோடைய விஷயம் தெரியும். மார்க் பத்து நாற்பத்தஞ்சு யாராவது ஒருத்தர் எடுத்து படிங்க. That is mark பத்து நாற்பத்தஞ்சு தான் வந்து மார்க் மார்க் சுவிசேஷத்தோடைய அந்த சாராம்சத்தை கொடுக்கிறது.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
ம் ம் அமேன் அமேன். அவர் பாருங்க, அவர் ஊழியக்காரனாக அவர் வந்திருக்கிறார் அப்படின்றத காமிக்கிறது வந்து மார்க் சுவிசேஷம். ஓகே, அதனால தான் அந்த காளைக்கு ஒப்பாக, காளை என்பது ஊழியம் செய்ய, வயலில் ஊழியம் செய்ய அவர்கள் வைத்திருந்த ஒரு மிருகமாக பார்க்கப்படுகிறது. காளை என்பது மிக முக்கியமாக. ஓகே, சிங்கம் என்பது காட்டினுடைய ராஜா. ஸோ இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக காண்பித்தவர் மத்தேயு. அது அது எப்படி பிரதர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நீங்க நீங்க மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தை படிக்க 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 பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரம் நான் கட்டளையிட்டார் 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 நிறைய வரும். யாருக்கும் சொல்லாதபடி கட்டளையிட்டார் அப்படின்னு இருக்கும். கட்டளை கட்டளை கட்டளைன்னு வரும். ராஜாவாக காண்பிக்கப்படுகிறார் இயேசு. மனுஷ முகமாக, அதாவது மனுஷகுமாரனாக, மரியாளுக்கு பிறந்த மனுஷனாக காண்பிக்கிறது வந்து லூக்கா எழுதிய சுவிசேஷம். இந்த லூக்கா எழுதிய சுவிசேஷ சுவிசேஷத்தை வந்து மனுஷ முகமாக இருக்கிற ஜீவன் அப்படின்றத பார்க்கிறோம். கழுகு முகமாக இயேசுவை தேவனாக, தேவகுமாரனாக, எல்லாவற்றை விட மேலானவராக காட்டியது யோவான் எழுதிய சுவிசேஷம். கழுகு, அதனால்தான் கழுகு எல்லாவற்றுக்கும் மேலாக பறக்கக்கூடிய ஒரு பறவை என்பதால கழுகு முகமாக. இந்த இந்த இதுல இருக்கிற எசேக்கியேல் ஒன்று எசேக்கியேல் பத்துல வர்ற வர்ற சேராஃப்க்கும் இதுக்கும் வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். என்ன டிஃபரன்ஸ்னா, இங்க நான்கு டிஃபரெண்ட் ஜீவன்கள் இருக்கிறதாகவும் அங்கே ஒரே ஜீவன் நான்கு முகம் உள்ளதாக இருக்கிறதாகவும் இருக்கும். அதை அதை வச்சு நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். எசேக்கியேல் காலத்தில் நான்கு சுவிசேஷங்களும் எழுதப்படவில்லை. எழுதப்பட்ட பிறகு நடந்தது இந்த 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 விஷன். அதால வந்து அப்பொழுது ஒன்றாக இருக்கிற இப்போ இப்போ இயேசு ஒருத்தராக தானே இருக்கிறாரு. நான்கு different four different types of பீப்புளுக்காக எழுதப்பட்டது ஃபோர் டிஃப்ரெண்ட் காஸ்பல். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், முதல்ல முதல் நாள்லேயே சொன்னேன். நான் நாலு quadrant whole brain theory concept அப்படின்றத சொன்னேன். இப்படி நான்கு ஜீவன்களும் இதை குறிக்கின்றன அப்படின்றது வந்து ஒரு அருமையான பார்வை. இந்த பார்வை பிரதர் இதெல்லாம் கிடையாது பிரதர், ஜீவன்கள்னா ஜீவன்கள் தான் இருக்கும் பிரதர், இது லிட்ரல் வியூ. ஜீவன்கள்னா ஜீவன்கள் தான் இருக்குன்றது லிட்ரல் வியூ. அதுக்கு அதில் இருக்கிற ஒரு ஞானார்த்தத்தை கொண்டு கண்ணாடி கடல்ல வந்து ஒரு ஞானார்த்தத்தை கொண்டு சொல்றது வந்து ஞானார்த்த view, that is prophetic view. அது வந்து ஒரு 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 விஷன் கொடுக்குறாரு கர்த்தர், அதில் வந்து ஒரு உள் அர்த்தம் புதைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏன்னா இப்போ தானியேல் கண்ட நெபுகாத்நேசார் கண்ட சொப்பனம், அதில் அதில் பார்வோன் கண்ட சொப்பனம் அப்படியே நடந்ததா? அப்படியே சாவி சாவி போன கதிர்கள் வந்து நல்ல கொழுமையான கதிரில் சாப்பிட்டதா? இல்லை, ஏழு ஏழு வருஷங்களை காண்பித்தது அப்படின்னு அழகாக யோசேப்பு சொல்லுவார் இல்லையா? அப்போ அப்போ நம்ம லிட்ரலாக எடுத்துக்கிறது வந்து மேக்சிமம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த விஷயனையும் லிட்ரலாக எடுத்துக்கிறதுல வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது, இந்த சிங்காசனத்தில் வீட்டிலிருந்து சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது பாருங்க, இந்த சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பவர். இந்த நாமம் வந்து ஆண்டவருக்கு வந்து தானியேல் ஏழு ஒன்பதுலேயே இருக்கு. தானியேல் ஏழு ஒன்பது யாராவது எடுத்து படிங்க.
ஏழு ஒன்பதுங்களா?
ஆமாம்,
அவைகள் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு சாரி அவைகள் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு தெற்குக்கும் கிழக்குக்கும் எதிராகவும் சிங்காரமான
நான்
ஏழு ஏழு இல்லை, தப்பாக இருக்குது தப்பாக இருக்குது ஒரு நிமிஷம்.
தேசத்துக்கு.
ஏழு ஒன்பது தானே படிக்கிறீங்க?
போலவும்.
ஆமா, சாரி, நான் தப்பா படிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏழு ஒன்பது தானே
நான் த- இல்ல, நான் தப்பா படிச்சேன், நீங்க ரைட்டா படிங்க.
ஏழு ஒன்பது வந்து நான் நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார்.
இந்த நீண்ட, இங்க பாருங்க, போதும் போதும் போதும்.
அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையை போல்.
இந்த நீண்ட ஆயுசு உள்ளவர் அப்படிங்கிறது வந்து இதுல எபிரேயில வர்றது. அதுக்கான ஈக்குவலண்ட் பார்த்தோம்னா கிரேக்கத்தில் இங்க இங்க வந்திருக்கிற சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அப்படின்னு வருது. ஓகேங்களா? இந்த ஏன்ஷியன்ட் ஆஃப் டேஸ்ன்னு இங்கிலீஷில் வருது. ஓகே, தீர்க்க ஆயுஸ் உள்ளவர், நீண்ட ஆயுஸ் உள்ளவர் அப்படின்றது வந்து ஏ ஏன்ஷியன்ட் ஆஃப் டேஸ் அப்படின்னு வரும் இங்கிலீஷில். ரொம்ப இங்கிலீஷில் இருக்கிறது is much better translation than நீண்ட ஆயுஸ் உள்ளவர் அப்படிங்கிறது. ஓகே, இந்த நாமம் தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வணக்கமாக விழுந்து தங்களுடைய கிரீடங்களை இந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் வை அவருடைய பாதத்தில் வைத்து அவர்களை தொழுது கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ ரொம்ப முக்கியமாக நிறைய கிறிஸ்தவர்கள் எனக்கான கிரீடம் பர பரலோகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு கிடையாது. வேதத்தின்படி வேதத்தின்படி அது கரெக்டு தான். ஏன்னா ஜீவ கிரீடம் அப்படின்றது வந்து வாடாத கிரீடம் நமக்காக இருக்கிறது அப்படின்னு வேதத்தில் இருக்குது. ஆனால் ஒன்று நம்ம பார்த்துக்கணும், நாம் அங்கே போய் ராஜரீகம், பரலோகத்தில் போய் நம்ம ராஜரீகம் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து மேட்டிமையாக கொள்ளக்கூடாது. ஏன்னா பரலோகத்தில் இருக்கிற இந்த இருபத்தி நாலு முப்பர்களை என்ன செய்கிறாங்க? தங்களுடைய கிரீடங்களை கழற்றி பிதாவானவருக்கு முன்பாக வைக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். I think I have covered most of the points. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நீங்கள் ஏதாவது கேள்விகளோ இல்லை உங்க நீங்கள் நீங்கள் தியானிச்சுட்டு வந்ததாக இருந்தால் கேட்கலாம்.
இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அது அந்த நான்கு ஜீவன்கள் இன்னும் ஒரு முறை சொல்லிடுங்க பிரதர். மத்தேயு வந்து ராஜரிகம் சிங்காசனம், மார்க் வந்து மனுஷருக்காக,
ம் ஆமாம்,
ம்
லூக்கா ம், யோவான்.
மார்க் வந்து ஊழியக்காரன்.
ம், அதான்.
பிரதர் பிரதர் இன்னொரு தடவை சொல்லுங்க.
ம்
சிங்கம் சிங்கம் யாரு?
சிங்கம் மத்தேயு. ஆ ஏன்னா சிங்கம் வந்து காட்டினுடைய ராஜா அப்படிங்கிறதுனால மத்தேயு.
மத்தேயுவா?
ம் மத்தேயு மத்தேயுல வந்து நீங்க இப்போ நீங்க பாருங்க, இரண்டு குருடர்கள் இந்த மத்தேயு மத்தேயு பத்துன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த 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 இது படிச்சு படிச்சீங்க அப்படின்னா ஆம், தலித்தா கூமின்னு சொல்லிட்டு எழுப்பு எழுப்புறார்ல, ஆஹ், அந்த சிறு பெண்ணை எழுந்திருன்னு யவீருவின் மகளை எழுப்புறார்ல, அதுக்கப்புறமா நடக்கிற அந்த அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, இரண்டு குருடர்கள் பின்னாடியே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும்னு கூப்பிட்டுட்டே வருவாங்க. ஒன்றும் கண்டுக்கவே மாட்டார். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் கண்டுப்பாரு. ஏன்னா ராஜாவாக காண்பிக்கப்படுவதால், இயேசு அங்கே ராஜாவாக காண்பிக்கப்படுவதால், நீ அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு என் வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இது இருக்கு- இருக்கும். அதே மார்க்கில் பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு ஒரு கு- குருடனை பெட்- பெத்சாயிதா ஊரில் இருக்கிற போது அவர் குணப்படுத்துவார். அவனுடைய கையை பிடிச்சி இல் இ- வெ- ஊருக்கு வெளியே கொண்டு போய் எப்பத்தா அப்படின்ற அந்த அஹ், ம- ஏ- நடக்கும் மனிதர்களை மரங்களாக காண்கிறேன். டூ ஸ்டெப் ப்ராசஸ் ஹீலிங் ஒன்று நடக்கும் அங்கே. எப்பத்தா இல்லை, அது வேற. அஹ் க- கண்களில் உமிழ்ந்து அப்படின்னு இருக்கும். டைரக்டாக கம் கண்களில் உமிழ்ந்ததாக இருக்கும். அஹ் எப்பத்தா வந்து கொன்னை வாயினோட உடையவனுக்கு, தவறாக சொல்லிட்டேன், சாரி. ம் இவரே கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி ஏதோ ஒரு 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 ஊழியக்காரன் மாதிரி இருப்பார். அது வந்து அஹ், காளைக்கு ஒப்பாக மனுஷ குமாரனாக, மனுஷர் அஹ், மனுஷனாக அவர் மனிதனாகவே வந்தார் அப்படின்னு காண்பிக்கிறது வந்து லூக்கா. லூக்கால தான் நீங்கள் வந்து நிறைய அஹ், மனிதனை குறித்த அஹ், உவமைகள் பார்க்கலாம். நல்ல சமாரியன் ஆகட்டும், அல்லது ஒரு இவனாக இருக்கட்டும், அஹ், பரிசேயன் அஹ், பரிசேயனும் பாவியும் ஜெபமாக இருக்கட்டும்.
இயேசுவினுடைய மனித தன்மை.
ஆமா, இயேசுனுடைய மனிதத்தன்மையை நிறைய காட்டினது வந்து லூக்கா. யோவான் வந்து இயேசுனுடைய தேவத்துவத்தை அதிகமாக காட்டினார். அதனால்தான் ஆரம்பமே வந்து ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வா அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே நம்மிடையே சஞ்சரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இயேசுவை தேவனாக காண்பிக்கிறவர். அதனால்தான் உயர மிக உயர்ந்த நிலையில் பறக்கிற ப- கழுகுக்கு ஒப்பாக இங்கே ஜீவனாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. தெளிவா இருக்கா இப்போ சொன்னது? இந்த நான்கும் நான்கும்
ம்.
இந்த இது விளக்கம். இது வந்து பா- பாத்தீங்கன்னா இது விளக்கம் தான். இந்த விளக்கத்தை எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல.
சொல்லி கொடுத்துருந்தேன். அதனுடைய அப்ப வந்து உள்ளும் புறம்.
ம்.
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அந்த செட்டைகளுக்கு என்ன அர்த்தம், கண்ணுக்கு என்ன அர்த்தம்?
ஓகே, செட்டைகள் வந்து it can reach anywhere, gospel can reach anywhere. நீங்க நீங்க வந்து அஹ், நீங்க வந்து அஹ், நினைக்காத இடத்துல கூட, நீங்க சற்றும் எதிர்பார்க்காத இடத்துல கூட பைபிள் பார்க்கலாம். நீங்க இங்க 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 பைபிள் வருமா அப்படின்னு அப்படின்னு நினைக்கிற இடத்துல அங்க பைபிளை பார்க்கலாம் நீங்க.
ஆமா.
ஓகே, தேவனுடைய வார்த்தை எங்க வேணாலும் போக போக வல்லது அப்படிங்கிறதுக்கான ஒரு அ- அடையாளம் செட்டை. கண்கள் வந்து எப்பொழுதும் நமக்காக நம்மை நோக்கி கொண்டிருக்கிற, நம்மை நம்மை நோக்கி நமக்காக நன்மைகளையே பேசுகிற கண்களாக அதை பார்க்க வேண்டும். Okay, we are not hidden before him. நாம் அவருக்கு மறைவாக எப்பவுமே இருக்க முடியாது. அது அதுதான் கண்களை குறிக்கிறது. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
எனக்கு எந்த கேள்விகளும் இல்லைங்க பிரதர்.
ஓகே, நான்காம் அதிகாரத்துல வந்து நான் ஒன்னே ஒன்று தான் ஓப்பனாக வச்சிருக்கேன். இந்த மூப்பர்கள் பற்றிய விஷயம் மட்டும்தான் ஓப்பனாக வச்சிருக்கேன். ம், ஆஹ், ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் அதிகாரத்துல வருதா ஆறாம் அதிகாரத்துல வருதா? ஒரு நிமிஷம். ஆ, ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்துல யாராவது படிங்க.
அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்துக் கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து
ப- படி படிங்க, தொடர்ந்து படிங்க.
விழுந்து தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து அவர்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக அவர்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். அவர்கள் பூமியிலே அரசாளும், சாரி, அவர்கள் தான் போட்டிருக்கு.
நாங்கள்
அவர்கள் பூமியில
அவர்களா நாங்கள் நாங்கள் பூமியில அரசர்.
நாங்கள் எங்கள் எங்கள் நாங்கள்னு எங்க எங்க பைபிள்ல போட்டிருக்கு. நீங்க எந்த பைபிள் படிக்கிறீங்க தெரியலையே.
எங்க படிக்கிறீங்க?
இல்ல, அவ- அவங்க என்ன வெர்ஷன் படிக்கிறாங்கன்னு தெரியல. ஐஆர்வி வச்சிருக்கீங்களாமா? Indian revised version.
நீங்க கொடுத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு கொடுத்தது.
Okay okay, ஐஆர்வியா இருக்கும் அது. ஓகே, நாங்கள் நாங்கள்னு இருக்கிறதுல எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்ற புதிய பாட்டை பாடினார்கள். இந்த இதை வச்சு இந்த இருபத்தி நான்கு மூப்பர்கள், இந்த இருபத்தி நான்கு மூப்பர்கள் உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டு கொண்டீர். ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டது திருச்சபையை மட்டும்தான். இதனால் இந்த மூப்பர்கள், இந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் திருச்சபையின் தலைவர்களே அப்படின்ற ஒரு வியாக்கியானம் இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஜீவன்களும் தான் சொல்லுது அதை.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால வந்து அந்த சுவிசேஷத்தையும் மீட்டு கொண்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் வந்து there are இதெல்லாம் நம்மளுக்கு அறியாத நம் நம்முடைய நம்முடைய அறிவு கெட்டாத சில விஷயங்களை அறிவு கெட்டாததாகவே இருக்கட்டும். நம்மளால் ஆக்செப்ட் பண்ணக்கூடியதை ஆக்செப்ட் பண்ணிட்டு மீதி ஆண்டவரே நீர் எங்களுக்கு பரலோகத்தில் இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பீங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நம்முடைய ஓட்டத்தை ஓட வேண்டும். இதான் வந்து இன்றைய இன்றைக்கு நான் எடுத்து வச்சது தான் நான்காம் அதிகாரம். இன்னைக்கு முடிக்கிறோம். நான்காம் அதிகாரத்தில் இருக்கிற மூப்பர்கள் தேவ தூதர்களா அல்லது திருச்சபை தலைவர்களா அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா தெரியாது. தேவ தூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என் பைபிள் காலேஜ் பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு, ஓகேவா? திருச்சபை தலைவர்கள் இன்னொரு டீச்சர் சொல்லி கொடுத்தாரு. ஓகே, எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டுமே ரெண்டுமே வந்து ரெண்டு பேருடைய வாதமே வந்து சரியாக இருந்தது. அதனால் Lord, I do not know, you teach me when I am there.
பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் கூட எடுத்துக்கலாமே அண்ணா.
ஆ
பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் கூட எடுத்துக்கலாமே.
ரத்தத்தால் மீட்டுக்கொள்ளலையம்மா. ப பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களுக்கு ஏதுமா ரத்தம்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்கம்மா இருக்க இருந்தது உங்களுக்கு?
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிரதர்,
ம்
ஆஹ் தூதர்களா இருக்க முடியாது. ஏன்னாக்கா அவர்கள் நம்மளை ப- நம்முடைய பணிவிடை ஆவிகள். இங்க எல்லாமே வந்து ஒரு ஆபீஸ் ஒர்க் மாதிரி ஏதோ போற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணோம்னாக்கா அங்க ஒரு ராஜாங்கம் நடக்குது.
ம்
அதனால அவங்க வேலைக்காரங்க தான் அவங்க வந்து.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இந்த இப்போ வெளிப்படுத்த விசேஷத்திலேயே படித்தோம் அப்படின்னா பணிவிடை யோவானுக்கு யோவானுக்கு மூப்பன் தான், இது மூப்பர்களில் ஒருத்தன் தான் வந்து சொல்லியே கொடுக்குறான்.
ம் ம் ம்
ஓகேவா? அப்போது அப்போது யோவானுக்கு அவன் பணிவிடை செய்கிறாதான் அர்த்தம். ஸோ அதில் வந்து அந்த அதான் நம்ம தூதர்களா அல்லது மூப்பர்களா மனிதர்களா அப்படிங்கிறது it is a it is a discussion which which I think we should not get into un unnecessarily. இருபத்தி நாலு பேர் இருந்தாங்கன்றது உண்மை.
ம்
அந்த இருபத்தி நாலு பேரில் ஒரு சில பேர் சில பேர் சொல்லுவாங்க பன்னெண்டு அப்போஸ்தலர்கள், பன்னெண்டு பேர் வந்து புறஜாதிகளிலிருந்து வந்த தலைவர்கள், இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க இருக்காங்க. பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்னா யோவான் தன்னையே தன்னை தானே பார்த்தானாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து இந்த டிஸ்கஷனுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு இந்த டிஸ்கஷன் டிஸ்கஸ் இந்த தர்க்கங்கள் தர்க்கித்து கொண்டே போகலாம்.
ம்.
இது நமக்கு தேவையில்லாதது. இந்த இந்த இடத்துல இது எது இது எதை குறி
நமக்கு புரியக்கூடியதை மாத்திரம் பார்த்துட்டு போலாம்.
அவ்வளவு அவ்வளவே இது நமக்கு புரியக்கூடியது. ஏன்னா நிறைய குறியீடுகள் இருக்குது. இதுலேயே தங்கி நின்றுட்டோம் அப்படின்னா அப்புறமா we can't go forward.
ம்.
அதான் நம்ம நான் நமக்கு புரியக்கூடியதை புரிஞ்சுக்கிட்டு புரியாத ஆண்டவரே எனக்கு நீங்கள் ப பரலோகத்தில் விளக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
இந்த கண்கள்னு சொன்னீங்கல்ல பிரதர், அது அதுக்கு என்ன உருவகம் கு- கொடுத்தீங்க?
Ah, you are not hidden in his sight.
கண்கள் கண்கள்.
நான்கு நான்கு ஜீவன்கள் என்னன்னு சொன்னேன்? சுவிசேஷங்கள் சொன்னேன்.
ஆமா ஆமா.
ஓகே, சுவிசேஷங்கள்ல you are not hidden in his sight. இந்த சுவிசே தேவனுடைய வார்த்தைக்கு மறைவாக உங்களால் எங்கேயும் போக முடியாது. அதான். ஓகே ராஜீவ், ஒரு சின்ன ஜெபம் ஜெபம் பண்ணிட்டீங்களா? முடிக்கலாம். எதுவும் கேள்வி இல்லைன்னா அஃப்கோர்ஸ்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி இயேசப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு இந்த தருணத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. நீர் கற்றுக் கொடுத்ததை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்னும் எங்களுக்கு அதுல தெரியாத விஷயங்களை ஆவியானவர் எங்களுக்கு சொல்லுவீங்க. நாங்கள் அஹ் விசுவாசிக்கிறோம் இயேசப்பா. எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை என் முழு
ஆமேன். கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே
என் ஆத்மா
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல
கர்த்தர் செய்த
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்
உபகாரங்களும் மறவாதே.
மறவாதே.
மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஓகே.